ஹனுமனின் மந்திர வழிபாடு முறைகள். முதல்ல வந்து நீங்கள் ஸ்ரீ ராமஜெயம் வந்து எழுதலாம், சொல்லிகிட்டே இருக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது வந்து அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆருயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான். பொருள்: அஞ்சிலே ஒன்று பெற்றான். ஐந்து பூதங்களில் ஒன்றான வாயு பகவான் பெற்ற மைந்தனான அனுமன் அஞ்சிலே ஒன்றை தாவி ஐந்து பூதங்களில் ஒன்றான நீர்ப்பரப்பான கடலை தாண்டி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆருயிர்க்காக ஏகி ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தை வழியாகக் கொண்டு ஸ்ரீராமனுக்காக சென்று அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலாரூரில் ஐந்து பூதங்களில் ஒன்றான பூமி பெற்றெடுத்த சீதா பிராட்டியை இலங்கையில் கண்டு அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அங்கு ஐந்து பூதங்களில் ஒன்றான தீயை வைத்தான். அவன் எம்மை அழித்துக் காப்பான். அவன் எம்மை அனைத்து நலன்களும் அளித்துக் காப்பான். அதுக்கடுத்து வந்து நீங்கள் வந்து ஹனுமன் சாலிசா வந்து பாராயணம் பண்ணலாம். சுந்தரகாண்டம் வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றிங்க.